அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு, கடப்பா ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, வானத்தின் வாசல் சர்ச் அருகில் நாம் இருக்கின்றோம். மற்றும் மெட்பிளஸ் மெடிக்கல் இங்கு உள்ளது. மற்றும் அஸ்ஸாதிக் மஸ்ஜித் உள்ளது. இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் இந்த ஆப்போசிட் ரோட்டில் 100 மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த வாகனம் செல்கின்ற பார்த்தீங்களா, இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் 100 மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த கொளத்தூர் கடப்பா ரோட்டில் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. மிக விரைவாக வந்து இடத்தை வாங்கி செல்லுங்கள். வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நாம் இருக்கின்றோம். அருகில் உள்ள வீடுகள் வாடிக்கையாளர்களே அனைத்தும் புது வீடுகள். மாடலை பாருங்கள், மிக அருமையான மாடலாக வீடு கட்டியிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, இந்த இடம் ரோடு 24 அடி ரோடு, சவுத் ஃபேஸிங், 18 அடி 18.5 அடி அகலம், 55 அடி நீளம், 1000 ஸ்கொயர் ஃபீட், CMDA approval உள்ளது. வாடிக்கையாளர்களே, CMDA approval உள்ள இடம் விற்பனை. மிக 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 குறைந்த விலை 5200 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் விலை. 1000 ஸ்கொயர் ஃபீட் 52 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர் இங்கே பாருங்கள், 1000 ஸ்கொயர் ஃபீட் மிக மிக அருமையாக இருக்கின்ற இந்த இடம் விற்பனைக்குள்ளது. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். மழைநீர் வடிகால் இணைப்பு கொடுக்கப்பட்டு விட்டது.
வாடிக்கையாளர் 1000 ஸ்கொயர் ஃபீட் இடம், சிஎம்டி அப்ரூவல், 24 அடி ரோடு, சவுத் ஃபேஸிங், 52 லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த விலை, அதற்கு நாங்கள் கேரண்டி. மிக விரைவாக வந்து இந்த சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.